சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. சனீஸ்வரமூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்றைய விடியல் உனக்காகவே விடிந்துள்ளது. இன்று உனது தினமாக இருக்க போகின்றது. சர்வ நிச்சயமாய் நல்லது உனக்கு நடக்கப் போகின்றது. நான் சொல்வது கதை அல்ல தங்கமே, நிஜம்தான். இன்று முழுவதும் உனக்கு நடக்கப் போவதை பார்த்து ஆச்சரியத்தில் திளைக்கப் போகின்றாய். இன்று இரவே நீ என்னிடம் வந்து கண்ணீர் விட்டு, நீங்கள் சொல்வது உண்மைதான் அப்பா, நீங்கள் சொன்னபடியே என்னுடைய வாழ்க்கையில் இன்று மிகுந்த மகிழ்ச்சியான நாளாக இருந்தது. நல்லது எனக்கு நடந்தது. உங்களுடைய பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எனக்கு இருப்பதை நான் உணர்ந்து விட்டேன் அப்பா என்று ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நீ நன்றி கூறப் போகின்றாய் தங்கமே. உன்னுடைய ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை நான் உணர்கின்றேன் தங்கமே. நீ உன் மனதில் வைத்து புழுங்கி அதை நினைத்து நீ கதறும் பொழுது என் மனம் துடிக்கின்ற துடிப்பானது எப்படி என்று வார்த்தைகளால் உன்னிடம் சொல்ல முடியாது. உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்தடையும் தங்கமே. அவசரப்படாதே. நமக்கு இது கிடைக்குமோ, நமக்கு இது நடக்குமோ என்று எண்ணாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கின்றாய். கர்மா என்றால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது. அதனால் நீ கவலை கொள்ளாதே. உன்னுடைய மனதை நான் அறிவேன். தவறு செய்வது என்பது ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அதை வாழ்க்கையில் மறுபடியும் யோசித்து கூட பார்க்காத நிகழ்வாய் நினைத்து தவறை உணர்ந்து மனமார்ந்த ஒப்புதல் இருந்தால் வாழ்வில் நிச்சயம் நீ வெல்வாய். நீயும் உன் வாழ்க்கையும் என்னுடைய பொறுப்பு. நான் அதை கவனித்துக் கொள்கின்றேன் தங்கமே. உனக்கான பாதையாய் நான் இருந்து உன்னை அதில் என் கைப்பிடித்து நடக்க செய்வேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் துணையாய் நான் இருப்பேன் தங்கமே. என்னுடைய முழுமையான ஆசிர்வாதங்களை பெற்ற என் உயிர் பிள்ளை நீ. நீ உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை அடைவாய். உன்னுடைய பிரார்த்தனைகள் யாவும் நிறைவேறும். நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருந்து விடாதே. உன்னுடைய வேலைகளையெல்லாம் நீயே செய்து கொள்.
நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று தங்கமே. இது என் வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாய் இருக்கும். அதற்கு நானே பொறுப்பு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.